ஹாய் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி தேர். அதுக்காக நாங்கள் காலையிலே எழுந்துச்சி கிளம்பிட்டோம். எனக்கு ரொம்பவே தூக்கமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருந்துச்சு மக்களே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் உள்ள பைக்கெல்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு பைக்கை பார்க்கிங் பண்ணிவிட்டு நாங்கள் பார்த்தீங்க நடந்தே போனோம். எனக்கு செம்ம போர் அடிச்சு போச்சு. இருந்தாலும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு போனோம். ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பெரிய தேர் எடுத்துன்னு வந்தாங்க மக்களே. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமி இருந்தார். தேர் நாங்கள் கொஞ்ச நேரம் இழுத்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு தேர் போன உடனே பொம்மை வாங்கினோம். அந்த பொம்மையை எங்கள் அம்மா காமிப்பாங்க. இதோ இதுதான் எங்கள் பொம்மை. எங்கள் அம்மா கையில் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர்ஸில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பலூண்டு. நான் க்யூப் கேட்டேன், எனக்கு க்யூப் வேணும்னு. ஏற்கனவே வீட்டில் ஒரு க்யூப் இருக்குது, பட் அது பார்த்தீங்கன்னா உடஞ்சிச்சு. அதனால எனக்கு ஒரு க்யூப் வேணும்னு கேட்டேன். பட் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இல்லை, அது குவாலிட்டியே இல்லை, நம்ம நெக்ஸ்ட் டைம் கடையில் வேறு கடையில் வாங்கிக்கலாம் நம்ம ஷாப்ஸில் சரின்னு சொல்லிட்டு நானும் இந்த பலூன் வாங்கிக்கினேன். இந்த பலூனோட விலை என்னன்னா 50 ருபீஸ். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை. என்னோட பட்டு பாவாடை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் பட்டு பாவாடையே ஃபஸ்ட் போட மாட்டேன், குத்ததில்லை. பட் இது குத்தாது. எப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எங்கள் அம்மா எடுத்துருக்காங்க. இது போட்டுனே இருக்கணும் போல இருக்குது. பட் அது நம்ம கைட்டிடணும். எப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் அது படவே கூடாது. தண்ணியில் பட்டால் டேமேஜ் ஆகிடும். நெக்ஸ்ட் அழுக்கானாலும் டேமேஜ் ஆகிடும்.